ஈரானுக்குள்ள எதிரிகள் செஞ்ச சேட்டைக்கு பதிலடி ஈரான் எப்ப தரும்? இந்த கேள்விக்கு சுப்ரீம் லீடர்கிட்ட மட்டும்தான் பதில் இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ராஹிம் ரைசியோட மரணம், அது சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட் எங்க அப்படின்னு எல்லார் மத்தியிலையும் ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏறக்குறைய அந்த தகவல்களையும் இப்ப வெளியிட்டிருக்கார்கள். யார் கொன்னா, இஸ்ரேலா அமெரிக்காவா அப்படிங்கிற கேள்விக்கு ரெண்டு பயல்களும் இல்லை, உண்மையிலேயே அது பருவநிலை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அது தெரிஞ்ச விஷயம்தான். அதனால தான் அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் கிட்ட போவே முடியல, ரொம்ப சிரமப்பட்டார்கள். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் சொல்லியிருக்கார்கள். அதாவது வெதர் ரிப்போர்ட்டு மட்டும் இங்கே கிடையாது, அந்த ஹெலிகாப்டர்ல ஏறக்குறைய ரெண்டு பேசஞ்சர்களை கூடுதலாக ஏற்றிருக்கார்கள் அப்படிங்கிறதான் வெயிட்டு ஓவர்லோட் ஆயிருச்சு அப்படின்ட்டு இருக்கார்கள். எப்படி இவ்வளவு முக்கியமான நபர் போகக்கூடிய ஒரு சாப்பர்ல இந்த மாதிரி விவகாரங்கள் நடந்திருக்குமா, நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். பொதுவாகவே இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் போகும்போது இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அது போக கூடவே ரெண்டு சாப்பர் பயணிச்சிச்சு. அவர்கள் நினைச்சா ரொம்ப நீட்டா மற்ற பகுதிகளுக்குள்ள மாத்தி விட்டுருக்கலாம். எப்படி இப்படி ரெண்டு நபர்கள் அடிஷ்னலா ஏற்றப்பட்டார்கள் அப்படின்னு தெரியல. அது போக லிஸ்டெல்லாம் ஏற்கனவே தயாராகிருக்கு. ஏன்னா ஒரு அணையை திறந்து வைக்க அப்படின்னு போன மனுஷன் தானே, அதனால எமர்ஜென்சி ப்ரோக்ராம்லாம் ஒன்றும் கிடையாது. டீட்டெயிலாக இத்தனை பேர் வரப்போகிறாங்க, இப்படி கிளம்ப போகிறாங்க, மீண்டும் இப்படி வருவார்கள்னு பயண திட்டம் உறுதியான நிலைமையில ரெண்டு பேசஞ்சர் அடிஷ்னலாக அதுவும் ஓவர்லோட் ஆகிற அளவுக்கு அப்படின்னு சொல்றது பெரிய அளவில் எங்கே தாண்டா நீங்கள் உண்மையிலேயே வெயிட்டு அப்படின்னு கேட்க தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, ஹை ப்ரொஃபைல் ஒன்று, ஊர் பூரா வம்பிழுக்கக்கூடிய நாடு ஈரான். அமெரிக்கா கூட பிரச்சனை, சுற்றி உள்ள எல்லா அரபு நாடுகள் கூடயும் பிரச்சனை. இப்படி பிரச்சனைகளை சுமந்து இருக்கக்கூடிய நாடு ஹை ப்ரொஃபைல் போகும்போது இப்படிலாமா ரிஸ்க் எடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனால் இதுதான் ரிப்போர்ட்டாக இப்போதைக்கு வெளில வந்திருக்கு. என்ன காரணம்? வெதர் கண்டிஷன் தப்பு. அதே மாதிரி ஹெலிகாப்டரில் ரெண்டு நபர்கள் அதிகமாக ஏற்றப்பட்டனால ஆட்டோமேட்டிக்காக ஆபத்தான சூழ்நிலையில பெரிய அளவில் இயக்குதலில் பிரச்சனை வந்துருச்சு, அதில் தான் விபத்து அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார்கள். இது விபத்து, இதுக்கான பிரச்சனைகள், காரணம், இது எல்லாத்துலேயுமே ஈரான் ஒர்க் அவுட் பண்ணணும். இதுலலாம் சரி பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த இமேஜை அவர்களால் டெவலப் பண்ண முடியுங்கிறலாம் ரெண்டாவது விஷயம். இந்த ரிப்போர்ட் வந்த உடனே ஈரானோட இராணுவம் இதை முற்றிலும் மறுத்துருச்சு. இந்த ரிப்போர்ட் தப்பு, இல்லை இல்லை இந்த ரிப்போர்ட்டை சரி பார்க்கணும் அப்படின்ட்டார்கள். இல்லை இல்லை ஏகப்பட்ட டெக்னிக்கல் டீம் வச்சு உறுதிப்படுத்தி தான் இந்த ரிப்போர்ட்டே தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு அங்கேயே ஒரு பெரும் சண்டை கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்கு. ஈரானை பொறுத்த வரையும் அஃபிஷியல் அன்அஃபிஷியல்னு ஒன்றும் கிடையாது. வரது எல்லாமே அஃபிஷியல் தான், வர எல்லாமே அன்அஃபிஷியல் தான். அதனால இந்த பொறுப்பான மனுஷன் வெளில வந்து பேசிட்டாரு, அதனால இதை போய் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுங்க அப்படிலாம் சொல்றதுக்கு வேலையே கிடையாது.
அதனால இந்த ரெண்டு தியரி தான் ஓடுது. இதுக்கு அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து சொல்லிடலாம். அமெரிக்கா இதை ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட்டாகவே பார்க்குது. என்ன அப்படின்னா, நல்ல வேளை இப்ராஹிம் ரைசியோட பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா அமெரிக்காவை குற்றஞ்சாட்டுவாங்க, இஸ்ரேலை குற்றஞ்சாட்டுவாங்க, அதுக்கடுத்து நடக்க போகிறது என்ன இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்த காலம்லாம் போயிடுச்சு. ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் அப்படின்னு அவர்களே ஒத்துக்கிட்டார்கள். அதனால இப்ராஹிம் ரைசியோட சாப்பர் ஆக்சிடென்ட்டோட ஃபைல் மொத்தமாக முடிஞ்சு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அறிவிச்சுட்டு போயிடுச்சு. இதுதான் கூடுதல் பரபரப்புக்கு காரணம். அமெரிக்கா இப்படிலாம் வந்து நல்ல பிள்ளை மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு முந்திக்கிட்டு சொல்ல வேண்டிய தேவை என்னப்பா இருக்கு அப்படின்னு ஈரானுக்குள்ள மீண்டும் ஒரு புயலை கிளப்பி விட்டுருச்சு. ஏற்கனவே ரிப்போர்ட்டு தப்பு அப்படின்னு சொல்லி ஈரானுக்குள்ளேயே ஒரு புயல் வீசுது. பொதுவாகவே இந்த மாதிரி தியரிகள் வந்தால் இதுக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி இதை நம்பவே மாட்டோம் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறதுக்கு ஒரு டசன் கூட்டம் உலகம் பூரா தயாராக தான் இருக்கும். ஏன்னா வெவ்வேறு லென்ஸில் வெவ்வேறு தியரிகளோடு அவர்கள் ஒர்க் அவுட் பண்ணி போயிட்டு இருப்பார்கள். யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இதில் நமக்கு நேரடியாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பேப்பரை தூக்கி டேபிளில் வச்சுட்டாங்க எல்லா பயலுகளும் சேர்ந்து. அப்படி என்ன டேபிளில் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த ரிப்போர்ட்டே அவசரமாக விட்டது தான், அதுதான் உண்மை. ரிப்போர்ட்டு சரின்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை. இன்னொரு குரூப்பு கிளம்பி இந்த ரிப்போர்ட்டே அவசர கதியில் வெளியிட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, எதுக்கு அவசரமாக வெளியிடணும் அப்படின்னா, ஏற்கனவே மொசாட்டோட ஆப்ரேஷன், அதாவது இஸ்மாயில் ஹனியை கொன்ன ஒரு லிஸ்ட்டை தூக்கி அமெரிக்கா கொடுத்துச்சு. கொடுத்துட்டு இஸ்ரேல் மீது தாக்குதல்லாம் கிடையாது அப்படின்னு சொல் பண்ணாத, அதுக்கு பதிலாக இந்த நபர்களை வேட்டையாடிக்கன்னு ஒரு டீல் பேசி தான் லிஸ்ட்டை கொடுத்ததாக தகவல் ஓடுச்சு. அது மட்டும்தான் வெளியில வந்துச்சு. அதே மாதிரி பல கோரிக்கைகள், அதுல இப்ராஹிம் ரைசியோட ரிப்போர்ட்டையும் சீக்கிரம் வெளியிடுங்க, அதை வச்சுக்கிட்டே பல விஷயம் புகையுது அப்படிங்கன்னு கூட இருக்கலாம் அப்படின்னு பேப்பரை தூக்கி டேபிளில் போட்டாங்க. சுப்ரீம் லீடர் எவ்வளவுதான் மனுஷன் சமாளிப்பார், வர பேப்பருக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா அவரு? அதெல்லாம் அவரால் சொல்ல முடியாது. உச்சகட்ட பிரச்சனைகள் வரும்போது கூட்டத்தை கூட்டி சில விஷயங்களை அறிவுரை மாதிரி சொல்லுவாரே ஒழிய ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடிய நாடு ஈரான் கிடையாது. ஆனால் ஈரானை சுற்றி அடிக்கிற புயல் அப்படிங்கிறது ஈரானை வம்புக்கே இழுக்குது. இதுக்கு ரியாக்ட் பண்ணு, அதுக்கு ரியாக்ட் பண்ணு அப்படின்னு. ரியாக்ட் எங்கிட்டு பண்ணுறது? ஜெனரல் சுலைமானி இறப்புக்கே நான் என்ன பண்ணேன் அமெரிக்காவுக்கு? அமெரிக்க காம்பவுண்டுக்கு வெளியில தானே க்ரூஸ் மிசைலையே விட்டேன். அப்படி இருக்கும்போது இப்போ பெரிய அளவில் அண்டர் கிரவுண்ட் டீலிங் போகும்போது என்னதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மனநிலையில தான் ஈரான் இருக்கு. ஆனால் ஈரானை சும்மா சொல்ல முடியாது. இது பூரா ஒரு பக்கம் புயல் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் அணு ஆயுதம் சம்பந்தமா இன்னொரு புயலை கிளப்பி விட்டார்கள். அதுல இருந்து மத்திய கிழக்குல இருந்து வளைகுடாலாம் மீண்டு வர கொஞ்சம் நாள் ஆகும். அந்த புயல் என்ன அப்படிங்கிறது இப்பதான் கிளப்பி இருக்கார்கள். விரிவான தகவல் வரும்போது நம்மளும் இங்க விரிவா பார்ப்போம்.